அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Lora கிச்சனிலிருந்து அருண் ரம்யா பேசுகிறேன். இன்று குபேர மூன்றாம் பிறை. இன்று இரவு தூங்குவதற்கு முன் துவரம் பருப்பில் இந்த ரெண்டு பொருளை வையுங்கள். முருகன் அருளுடன் சேர்ந்து குபேரன் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால பொதுவாகவே குருவுக்கு மஞ்சள் கலர் ரொம்பவே உகந்ததுங்க. அதுக்கு மஞ்சள் கலர் விரலி மஞ்சள் ஒன்று எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் காயின் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் விரலி மஞ்சள் இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. குண்டு மஞ்சள் கிழங்கு இருந்தால் அதுவும் கூட நீங்கள் வைக்கலாங்க. 5 ரூபாய் காயின் எப்படி இருந்தாலும் சரி, இந்த 5 ரூபாய் காயினாக இருந்தாலும் சரி, இப்போ புழக்கத்தில் இருக்க 5 ரூபாய் காயினாக இருந்தாலும் சரி, எந்த காயினாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். 5 ரூபாய் காயின் மட்டும் கண்டிப்பாக வைங்க. 5ஆம் நம்பர் அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த நம்பருங்க. அதனால நீங்கள் 5 ரூபாய் காயினை வைங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த துவரம்பருப்பு டப்பா எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வச்சுருப்போங்க. அந்த துவரம்பருப்பு டப்பாவில் இந்த ரெண்டு பொருளை மறைச்சி வைங்க. உங்களுக்கு முருகனோட அருளும் குபேரரோட அருளும் நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைக்கி மூன்றாம் பிறை, வளர்ப்பிறை மூன்றாம் பிறை இல்லைங்களா? அதனால இந்த 5 ரூபாய் காயினையும் இதில் நீங்கள் ஒளிச்சு வச்சுருங்க. உங்களுக்கு குபேர சம்பத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருங்க. அதே மாதிரிங்க இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு நம்ம செய்கிற பரிகாரத்துக்கு தான் நமக்கு பலன் கிடைக்குங்க. அதனால முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதே மாதிரி ஒரு விரலி மஞ்சளும் 5 ரூபாய் காயினும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பில் மறைச்சி வச்சுருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.